Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி டேட்டு வந்து 14/12/2024 சனிக்கிழமை ராத்திரி ஒரு 8:30 மணிங்க. இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காலையில் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வரேன் நான். ஆனால் வீட்டில் வந்து டோட்டல் வந்து எங்கள் மாமியார், என் ஒய்ஃப் இருக்கிறாங்க, 2 பேர் இருக்கிறாங்க. என் ஒய்ஃபு காலைல வந்துட்டு வேலைக்கு போயிடுவா. வீட்டு வேலை என்னென்ன இருக்குதோ எல்லாமே வந்து எங்கள் மாமியார் அவங்க செஞ்சு வீட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி மாப் கீப்பெல்லாம் பண்ணி எல்லாம் பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என் ஒய்ஃபு வேலைக்கு போயிட்டு மத்தியானம், இன்றைக்கி ஆஃப் டே, சனிக்கிழமை ஆஃப் டேன்றனால மத்தியானம் வந்துட்டா. மத்தியானம் வந்துட்ட அப்புறம் இப்போ டைம் 8:30 மணிங்க. இப்போ தான் நான் வந்துட்டு வேலை மேலேருந்து உள்ளே வரேன். அந்த வீடு என்ன கெதியாக இருக்குது, இவ வேலைன்ற பேரில் இவ என்ன பண்ணினுங்கிறத மட்டும் பாருங்கள் நண்பர்களே. இதுதான் இந்த அவதாரம்.
என்ன நீ இப்பதான் காமிக்கிறியா? எப்பவுமே தான் மம்மி வேலை செய்யுது.
மதியானம் நீ மதியானம் வந்ததில் மெதுவா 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 பாருங்க.
வேலை செய்யறவங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும். என்ன ரொம்ப டென்ஷன் பண்ணாத, நான் ஆல்ரெடி டயர்டா இருக்கிறேன்.
மம்மி மம்மி
போயிடு.
என்னத்த டயர்டாக இருக்கிற? காத்தாலேருந்து வேலை செய்கிற வேலை செய்யணும் உட்காந்துன்னுக்கிற.
ஏ இதெல்லாம் என்னடா துணி
என்ன அதுன்னா, அது ஏன் காலையில் உங்கள் அம்மா மடித்து வைக்கலையா? அது
உங்க மடிச்சு வேற வைக்கிறாங்க. வா போடுற வா.
மடித்து வைக்கலையா? நைட்டுக்கு என்ன சாப்பாடு செஞ்ச?
ஐயோ நிஜமாவே சாப்பிட்டு வந்துட்டடா.
சாப்பாடு மதியானம் செய்யலையா? ஏன் செய்யலை?
நீ என்ன பண்ணிக்கிற? சாப்பாடு சாப்பாடு
அது என்னத்துக்கு அங்கேயே நின்றுது?
வா டான்ஸ் ஆடலாம்.
ஆ,
அது ஒரு லூசு.
இங்கே என்ன பண்ணினுங்கிற?
சும்மா இங்க வா டான்ஸ் ஆடலாம்.
கீழே இறங்கி அந்த சிலாப்பு உடஞ்சிட போகுது. பழைய சிலாப்பு வேற. ஐயோ, பழைய பில்டிங்கு, பழைய பில்டிங் போனா குதிக்காத.
ஓடாதே குதிக்காதேன்னு சொன்னா ஏன் இப்படி குச்சின்னு இருக்கிற?
ஏன் அது ஏன் அப்படி பண்ணி நிற்குது?
தெரியலையே, வெக்கப்படுறேன்.
மூக்கில் என்ன ரத்தம் கத்த வருதா? ஆ, ஃபுல்லாக துணி தான் நண்பர்களே, பார்த்தீங்களா? பாருங்க. ஆ, கேட்டால் துணியே இல்லாத மாதிரி பிச்சைக்காரி மாதிரி இந்த ஒரே நைட்டில் ஒரு வருஷமாக சுற்றுறான்.
அப்படியெல்லாம்
இங்கே பாருங்க. ஆ, பிச்சைக்காரி மாதிரி இந்த ஒரே நைட்டில் தான் ஒரு வருஷமாக சுற்றுறாங்க.
ஏய்
ஆனால் பீரோ ஃபுல்லாக துணி தான் இருக்குது. இதில் வேற, இதுங்க வேற பாருங்க. யார் எப்படி போனால் என்னன்னு இதுங்களை ஒரு ஆட்டோ டான்ஸு ரா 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 ரா. நாங்கள் பாரு என்ன வேகமாக கூப்பிட்றாங்க பாரு இந்த அம்மா.
தியா தியா தியா, இது கணேஷ் எடுத்துன்னு போயிருந்தா.
ஆ,
இதெல்லாம் இங்க பாரு, பேப்பர் வாங்கி வா. மம்மி மம்மி மாமி, இங்க பாரு டப்பா.
அடி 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 அடி.
அடி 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 அடி.
மோனா சாப்பாடு செய்ய மோனா.
ஏய் இப்ப நீ நான் அடிக்கல, நான் போய் சொல்லு.
ஏய் ஏய் விட்றே. ஏய் ஏன் அடிக்கிற? அடிக்காத விடு. நீ
நீ எப்பவுமே நான் எதனா கத்திங்கும் போது இங்க பாரு, இங்க வா, காமிக்கிற வா, கிட்ட வா.
இப்படிதான் பண்ண.
இப்படி அச்சிச்சு.
காட்டு காட்டு. ஏய்
இல்ல இல்ல,
அடிச்சு வாயெல்லாம் உடைக்கிறேன் நான். எதுக்கு தேவையில்ல?
நானே காமிக்கிறாங்க எல்லாரும்.
இங்கே பாரு மோனா,
இப்படிதான் பண்ணேன்.
போ மொத வெளியே, வீட்டை விட்டு வெளியே போங்க மொத எல்லாரும். அது ஓவர் பில்டப் ஆகிட்டு இருக்குது. ஏய் மூடி சோறு செய்டு நீ, டைம் ஆட்டு.
ஏய், நான் சாப்பாடு செய்யல, எனக்கு டயர்ட் ஆகுது.
செருப்பு பிஞ்சிரும், இதுக்கு மேலே வேலை செய்யலை நான்.
பாரு, ஏய்.
ஏய் செடி சாப்பாடு நீ.